இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் 64, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சியிலிருந்து உங்கள் பண்டிட் சுதர்சனன். பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது எந்த ராசி கட்டத்தில் லக்னமாக உள்ளதோ அதை வைத்து பலன்கள் பார்ப்பார்கள். இது ஜோதிட விதி. ஆனால் கும்பலக்ன ஜாதகர்களுக்கு கும்ப லக்னமாக வைத்து ஜாதகம் பார்க்கக்கூடாது. அதாவது கும்ப லக்னக்காரர்களுக்கு கும்ப லக்னமாக வைத்து ஜாதகம் பார்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்தில் எந்த ராசியில் உள்ளாரோ அதை ராசி கட்டத்தில் லக்னமாக வைத்து ஜாதக பலன் பார்க்க வேண்டும் என்பது மீண்டும் சொல்கிறேன். கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்தில் எந்த ராசியில் உள்ளாரோ அதை லக்னமாக ராசி கட்டத்தில் வைத்து பலன் பார்க்க வேண்டும். உதாரணமாக கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்தில் மிதுனத்தில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். உதாரணமாக கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்தில் மிதுனத்தில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அதை ராசி கட்டத்தில் மிதுன லக்னமாக வைத்து கும்ப லக்னமாக வைத்து ஜாதகம் பார்க்க வேண்டும். இன்னொன்று உதாரணத்தை சற்று பார்ப்போம். கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்து துலாத்தில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். கும்ப லக்னாதிபதி சனி நவாம்சத்து துலாத்தில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அதை ராசி கட்டத்தில் துலா லக்னமாக வைத்து ஜாதகம் பார்க்க வேண்டும் என்பது என் ஜோதிட ஆசிரியர் குறிவாகும். மிகவும் நன்றி.